இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை, நீதி தீயை எரிய செய்வோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பனிரெண்டு, இறை சொற்றொடர்கள் நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி மூன்று முடிய. அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் இருபதாம் ஞாயிறை மகிழ்வோடு சிறப்பிக்கின்றோம். நாம் வாழும் உலகில் நன்மையும் தீமையும், உண்மையும் பொய்யும், நீதியும் அநீதியும், நற்செயல்களும் தீச்செயல்களும் உள்ளன. இவற்றின் மத்தியில் நம் வாழ்வு எவ்வாறு இருக்கிறது? நன்மை பக்கமா, தீமை பக்கமா, அல்லது நன்மையும் தீமையும் ஏற்றுக்கொள்கிறோமா? நாம் அனைவரும் நன்மை, உண்மை, நீதி, நற்செயல்கள் பக்கம் வாழ அழைக்கப்படுகிறோம். எங்கு நீதியை உண்மையை வலியுறுத்தி கூறுகின்றோமோ அங்கு இதை விரும்பாதோர் பிரிவினைகளையும் பிளவுகளையும் குழப்பத்தையும் வன்முறையையும் ஏற்படுத்துபவர். இன்றைய வாசகங்கள் இதற்கு தொடர்பான கருத்துக்களை தெளிவாக வலியுறுத்துகின்றன. எரேமியாவின் வாழ்விலிருந்து அவர் நோக்கம் தெளிவாக இருந்தது. அவர் இறைவன் மீதும் உறுதியான நம்பிக்கை வைத்திருந்தார். அவரது பணித்திட்டம் இறைவன் வழங்கியது. பிடுங்கவும் தகர்க்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நடவும். இன்று நான் உன்னை மக்கள் மேலும் அரசுகள் மேலும் பொறுப்பாளராக ஏற்படுத்தியுள்ளேன். இதன் அடிப்படையில் நீதியை கட்டியெழுப்பவும் அநீதியை பிடுங்கி தகர்க்கவும் தீவிரமாக செயல்படுகிறார். அதன் விளைவாக குற்றத்திற்கு காரணமானவர்கள் தவறுகளை உணர்ந்து திருந்துவதற்கு பதிலாக பாழும் கிணற்றுக்குள் கயிற்றில் கட்டி அவரை கீழே இறக்கிவிட்டார்கள். இறைவன் எபேது மெலேக் இன்னும் ஒரு சிலருடன் எரேமியாவை கயிற்றால் மேலே இழுத்து கிணற்றை விட்டு வெளியே தூக்கினார்கள். எரேமியா வாழ்விலே நீதியையும் உண்மையும் சுட்டிக்காட்டியதாலே பலவித நெருக்கடிகளையும் துன்பங்களையும் சந்திக்கின்றார். கடவுளின் வாக்கை சமரசமின்றி அரசனுக்கு எடுத்துரைத்தவர். இதன் காரணமாக பலமுறை சிறைப்பட்டார், நாடு கடத்தப்பட்டார், பாழுங்கிணற்றில் உயிரோடு கட்டி இறக்கப்பட்டார். இறுதி வரை ஆண்டவரின் வாக்கை அறிவித்துக் கொண்டே இருந்தார். இருப்பினும் இறுதி வரை உண்மையில் நிலைத்து நின்றார், மனம் தளரவில்லை.
இன்றைய நற்செய்தி பகுதியில் இறைமகன் இயேசு மண்ணுலகில் தீயை மூட்டவே வந்தேன் என்று கூறுகிறார். தீயின் மூன்று குணங்கள்: அழிப்பது ஒன்று, தூய்மையாக்குவது ரெண்டு, புதியதாக மாற்றுவது மூன்று. பொதுவாக திருவிவிலியத்தில் தீ என்பது அன்பை, நீதியை, நற்செய்தியை, தூய ஆவியாரின் கொடைகளை சுட்டும் வார்த்தைகள். பழைய ஏற்பாட்டில் தீயை கடவுளின் நீதியின் அடையாளமாக காட்டுகிறது. நெருப்பு கடவுளின் பிரசனத்தை வெளிக்காட்டியது. கடவுள் தம்முடைய இருப்பை தீச்சுளையிலேயே மோசேவுக்கு காட்டினார். திருத்தந்தை பிரான்சிஸ் கூறுவார், இயேசு தாலாட்டு பாட அல்ல, மாறாக நற்செய்தி என்னும் தீயை மூட்டவே இம்மண்ணுலகிற்கு வந்தார். பிளவையே உண்டாக்க வந்தேன் என்று கூறுகிறார். தமது பிறப்பிலே அமைதியை கொண்டு வந்த அவர் தாம் உயிர்த்து விண்ணுக்கு செல்லும் முன் அதே அமைதியை அளித்தார். நீதியை, அன்பை, உண்மையை வலியுறுத்தும் போது எழும் பிளவை கூறுகின்றார். இயேசு மலைப்பொழிவில் கூறுகிறார், மத்தேயு ஐந்து பத்து, நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. இயேசுவின் பணிவாழ்விலே நோய்களை குணப்படுத்தும் பணி, சீடர்களை உருவாக்கும் பணி, பேய்களை ஓட்டும் பணி, இறந்தோரை உயிர்ப்பிக்கும் பணி, இயற்கை சீற்றத்தை அடக்கும் பணி இருந்தாலும் இறைவாக்கின பணி அதிக தாக்கத்தை கொடுத்தது. அவருக்கு ஏராளமான துன்பத்தை வழங்கியது, சிலுவை சாவும் கொடுத்தது. ஏனென்றால் போலியான வாழ்வை சுட்டிக்காட்டினார். பரிசேயரே, குருட்டு வழிகாட்டிகளே, உங்களுக்கு ஐயோ கேடு என்று கூறினார். எருசலேம் ஆலயத்தை வியாபார சந்தையாக மாற்றியதை கண்டிக்கிறார். ஏழை எளியவர்களுக்கு உதவாத பணக்காரர்களை உங்களுக்கு ஐயோ கேடு என்று கூறினார். சட்டத்தை விட மனிதநேயம் முக்கியம் என்பதின் அடிப்படையில் செயல்பட்டார். குழப்பத்தை ஏற்படுத்த வந்தவர்களை தெளிவோடு வாழ வழிகாட்டினார். உணவின்றி உடையின்றி ஒரு சிறுவன் துடித்து கொண்டிருந்தான். ஒருவர் அவரை பார்த்து சொன்னார், உனக்கு உணவும் உடையும் தர தவறிய இறைவன் கொடியவன். அதற்கு அந்த சிறுவன் சொன்னான், அப்படி சொல்லாதீர்கள், நிச்சயம் கடவுள் யாரோ ஒரு மனிதனிடம் கொடுத்திருப்பார், அநேகமாக அவர்தான் மறந்திருக்க வேண்டும். இறைவனை மனிதனில் காண வேண்டும், மனிதனை செயல்களில் இறைவனை சந்திக்க வேண்டும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன் என்றார் அன்னை தெரசா. சின்ன சிறிய சகோதரருக்கு செய்த உதவியெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்றார் இறைமகன் இயேசு. ஏழைகள் மத்தியில் அன்பு பணி செய்த ராணி மரியா சாவை சந்தித்தார். பழங்குடி மக்கள் மத்தியில் நீதி பணி செய்த ஸ்டெயின் சுவாமி சாவை சந்தித்தார். அரசியலில் உண்மையை, நீதியை சுட்டிக்காட்டுப ஓரங்கட்டப்படுகின்றன. சமயத்திலும் நீதியின்படி செயல்பட தூண்டும் அருட்பணியாளர்கள் பல்வேறு நெருக்கடிகளை சந்திக்கிறார்கள்.
தற்காலத்தில் குடும்பங்களில் உண்மையை நீதியை சுட்டும்போது அதை வெறுப்பாக நினைக்கிறார்கள். சமநீதி இல்லாமல் பல குடும்பங்கள் பிளவுகளில் வளர்கிறார்கள். எனவே எங்கெல்லாம் அநீதி, வன்முறை, தீமை உள்ளதோ அங்கெல்லாம் நீதியையும் அன்பையும் நன்மையும் விதைப்போம். குறைகளை நிறைகளால் அகற்றுவோம். இயேசு விரும்பும் அன்பு தீ நமது இதயத்தில் ஏற்றி தூய்மையான வாழ்க்கை வாழ்வோம். இருள் வாழ்வு வாழும் மனிதர்கள் மத்தியில் ஒளியை ஏற்றி புது வாழ்வு கொடுப்போம். உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க என்ற இறைவார்த்தையில் அடிப்படையில் நற்செயல்களால் நாம் வாழும் உலகில் ஒளியேற்றுவோம், சான்று பகிர்வோம். பிளவுகள் மறையவும் பிரிவினைகள் அகன்று போகும், நீதி நிலைத்து நிற்கும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் ஒவ்வொரு நாளும் உண்மையான இறைவனை ஏற்று உண்மை வாழ பிறரை வலியுறுத்துகின்றேனா? நீதியை சுட்டிக்காட்டும் போது நான் சந்திக்கின்ற துன்பத்தை மனமகிழ்வோடு ஏற்கின்றேனா? பிரச்சனை வரும் என்பதற்காக நீதியின்படி செயல்படாமல் இருக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு நாளும் உண்மையான உண்மை ஏற்று உண்மை வாழ்க்கை வாழ பிறரை வலியுறுத்தவும், நீதியை சுட்டி காட்டும் போது ஏற்படும் துன்பத்தை மகிழ்வோடு ஏற்கவும், பிரச்சனை வரும் என்பதற்காக நீதியின்படி செயல்படாமல் இருந்து விடாமல் அனைத்து சூழலிலும் நீதியின்படி வாழ்ந்து சான்று பகிர்ந்திட வரம் தாரும். ஆமீன்.